நபி அவங்க என்ன சொன்னாங்க? மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹி அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாளை விட அடியார்கள் செய்யும் அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. சகோதரர்களே, மிக விருப்பமானது. இப்போ எங்களுக்கு தெரியும், அரபிக் படித்தவங்களுக்கு விளங்கும். ஹுப்புன்னு சொன்னா என்ன? நேசம். அஹப்புன்னு சொன்னா மிக நேசம். ஹுப் என்றால் நேசம், அஹப்புன்னு சொன்னா மிக நேசம். இல்லைங்களா? அப்ப அல்லாஹ் அந்த இடத்துல என்ன வார்த்தையை நபி அவங்க பாய்க்கிறாங்க? அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த நாட்களை விட அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான நன்மைகள், மிக விருப்பமான நாள் வேறு எந்த நாளும் கிடையாது. இவ்வளவு பெரிய ஒரு பருவ காலம், சுபஹானல்லாஹ், நன்மைகள் அல்லாஹ் வாரி வழங்கக்கூடிய, அல்லாஹ் மிகவும் நேசப்படக்கூடிய நாள் வருவது என்று சொன்னா, அந்த நாட்கள்லையும் படுத்து சோம்பேறி தனத்தில் எப்பயாவது கொஞ்ச நேரம் விளம்பி கொஞ்ச நாலஞ்சு திக்கரை செஞ்சுட்டு ஒரு 2 தாள் குர்ஆனை ஓதிட்டு விளங்கிச்சா கேட்டால், இல்லை நாங்கள் அமல் செய்கிறோம். அமல் செய்கிறீங்க தான். இது யாருடைய அமல்? சோம்பேறிகளுடைய அமல். சகோதரர்களே, இந்த நல்ல நாட்களை அப்போ எனவே நாங்கள் டார்கெட் பண்ணணும். 10 நாள் இன்ஷா அல்லாஹ் ஒரு குர்ஆன் ஓதி முடிப்போமா? 10 நாளைக்கு ஒரு நாள் 10 நாளைக்கு குர்ஆன் ஓதி முடிக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்? மாஷா அல்லான்னு ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதணும். சகோதரர்களே, 3 ஜுசு என்றது 30 தாள், அவ்வளோதான். 3 ஜுசுன்னா 3000 தாள் நினச்சிடாதீங்க. 3 ஜுசு என்பது 30 தாள். அட வெள்ளைக்கு ஒரு 10 தாள், பவளைக்கு ஒரு 10 தாள், ராவைக்கு. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் டின்னர்ன்னு பிரித்த மாதிரி இல்லைங்களா? Breakfast part, lunch part, dinner பார்ட்டுன்னு பிரிச்சிட வேண்டியதுதான். அப்போ ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதுனோம்டா 10 நாளைக்கு பெருநாள் தினமும் அதில் இன்க்ளூட் தான், பெருநாள் தினமும் அதில் இன்க்ளூட் தான். சரியா? அப்போ 3 ஜுசுமே நீ ஓதுனம்னு சொன்னால் என்ன செஞ்சிடலாம்? ஒரு குர்ஆனை ஓதி முடிச்சிடலாம். சகோதரர், துல்ஹஜ்ஜுடைய முதல் 9 நாளிலும் தாராளமாக நோன்பு பிடிக்கலாம். நபி அவர்கள் நோன்பு பிடித்தார்களா இல்லையா என்பது அறிவித்தல்களில் வந்து டிஃபரெண்டான செய்தி வந்திருக்குது, விளங்கிச்சா? ஆனால் நபி அவர்கள் பிடித்தார்களா இல்லையான்னு இதில் பார்க்கவே தேவையில்லை. நபி தானே சொன்னாங்க வாயால, இந்த நாளில் செய்யப்படும் அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. சகோதரர்களே, நோன்பை விட சிறந்த அமல் இருக்கிறதா? அப்போ அந்த அளவுக்கு மிகச்சிறந்த நன்மையை அப்போ 9 நாளும் துல்ஹஜ் முதல் பிறையிலிருந்து அரஃபா நாள் வரைக்கும், விசேடமாக அரஃபாவுடைய நோன்பு முதல் வருஷம் பிந்திய வருஷம் 2 வருஷ பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகின்றது. அப்போ 9 நாளையும் ட்ரை பண்ணி என்ன செய்யறது? நோன்பு பிடிக்க பார்க்கிறது. ஏன் சகோதரர்களே, கரன்சி ஹை ரேட்டில் இருக்கிற காலம். ஒரு ரியாலை இந்தியாவுக்கோ ஸ்ரீலங்காக்கோ அனுப்புனா 1 லட்சம் 2 லட்சம் ரியால் மாறி புழுகிற அக்கௌண்ட்டில் புழுகிற காலம் இது, இல்லைங்களா? அப்போ என்ன செய்ய வேண்டியது? 9 நாளும் இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுறது. 9 7 8, 8 7 தான் 7, 7 7 தான் என்ன 6. எது ஏழுமோ சகோதரர்களே, மேக்சிமம் 9 நாள் தான். அரஃபா நாள் பெருநாள் தினம் என்ன செய்ய முடியாது, நோன்பு பிடிக்க முடியாது. சகோதரர்களே, இந்த நாட்களை பற்றி நபி அவங்க சொல்லும் போது ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மின தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத். இந்த நாட்கள்ல லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக சொல்லுங்க, அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக சொல்லுங்கள் என்று நபி அவர்களே என்ன சஹாபாக்கள் சந்தைக்கு போவார்களாம். சந்தைக்கு போய் சத்தம் போட்டு தக்பீர் சொல்லுவாங்க. கேட்கிற மற்றவங்களும் என்ன செய்யட்டும், தக்பீர் சொல்லட்டும்னு சொல்லி. அப்ப எனவே இந்த நாட்களில் செய்யக்கூடிய பிரதானமான அமல்களில் ஒன்று திக்ர், அல்லாஹ்வை நாம் தக்பீர் செய்வது. எனவே சகோதரர்களே, வரக்கூடிய இந்த நாட்கள் பாருங்க, நன்மை எந்த அளவுக்கு பெருசு. கரன்சி கொஞ்சம் அதிகம்னு சொல்றோமே, ஏன் சஹாபாக்கள்கிட்ட நபி அவங்க இதை சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் உடனே ஒரு கேள்வி கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஜிஹாத் என்பது இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு அமல், இந்த ஜிஹாதை விடவுமா சிறந்த நன்மை இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு? நபி அவங்க எஸ், ஆம், ஜிஹாதை விடவும் தான், ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஷஹீதான மனிதனை தவிர என்று சொன்னார்கள். ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யார சொல்லா ஜிஹாதுக்கு நிகரான ஒரு அமலை சொல்லுங்களேன்னு கேட்டார். அதுக்கு ஈக்குவலா வேற என்ன சார் ஈக்கிறா? நபி அவங்க சொன்னாங்க இல்லைன்ட்டாங்க. திரும்பவும் கேட்டாராம், திரும்பவும் கேட்டாராம், 3 தடவை கேட்டாராம். எப்படியாவது ஒரு என்ன சான்ஸ் ஒன்று அடிச்சுக்கொள்ளும்னு பார்த்திப்பாரு, என்னையாவது வேறொரு அமலை எடுத்து அதன் மூலம். அப்போ நபி அவங்க சொன்னாங்க, இல்லை, ஜிஹாதுக்கு நிகரான அமல் இல்லை, அப்படி செய்வதாக இருந்தால், செய்ய முடியாது, செய்வதாக இருந்தால் சொல்றாங்க, படை ஜிஹாதுக்காக போற படை ஊர்ல இருந்து வெளியானத்துல இருந்து திரும்ப ஊருக்கு வரும் வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்? தொழுது கொண்டும் நோன்பு பிடித்து கொண்டும் இருக்க வேண்டும். தொழுது கொண்டும் நோன்பு பிடித்து கொண்டும் இருக்க வேண்டும். கண்டினியூஸ்லி செய்யலுமா? மனுஷனுக்கு எத்தனை தேவைக்கு லைஃப்ல? படுக்கணும், தின்னோணும், டாய்லெட் போகணும், கண்டினியூஸ்லி செய்யலா சகோதரர்கள். எனவே ஜிஹாதுக்கு நிகரான அமல் இல்லை சகோதரர்களே. இந்த 10 நாளில் அல்லாஹ் கொடுக்கிற ஆஃபர் என்ன? ஜிஹாதை விடவும் சிறந்தது என்று நபி அவர்களே தங்களுடைய வாயினால சொல்லிட்டாங்க. எனவே அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். வரக்கூடிய dul hajj மாதத்தினுடைய அந்த 10 தினத்தையும் சகோதரர்களே ட்ரை பண்ணி என்ன செய்யும். இப்போ ஒரு லேடி கேள்வி கேட்டாங்க, இப்போ 10வது நாள் பெருநாள் நாளே அன்றைக்கு எப்படி இபாதத் செய்யறது? இபாதத்து மிச்சம் நன்மை அதிகமாக வழங்கக்கூடிய நாள் தானே சகோதரர். பெருநாள் நாளில் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இபாதத்தை. குர்பானி இல்லையா? பெருநாள் குர்பானி யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ சகோதரர்களே, பெருநாள் குர்பானியில் குறை செய்து விடாதீர்கள், வசதி உள்ளவர்கள். எனவே பெருநாள் தினமன்று பெருநாள் தொழுகை, குர்பானி, dul hajj மாதத்தினுடைய 13வது நாள் வரைக்கும் தக்பீருடைய நாள், தக்பீர் செய்வது, குடும்ப உறவினர்களை சந்திப்பது, அவர்களோடு இருப்பது, இது எல்லாமே நாங்கள் இபாதத்தா நினைச்சா சகோதரர்களே இதெல்லாம் இபாதத்தா. பெருநாள் வந்தோடனே இப்போ இது எங்களோட சந்தோஷமான நாள், அதனால இன்றைய கொஞ்சம் கூத்து போடுவோம். சிலர்கள் என்னென்னா ஒரே இபாதத்து இபாதத்துன்னு இருக்கையில தீன் என்ன சொல்கிறாங்கன்னா தீனும் வேணும் சூனும் வேணுமா, தீனும் வேணும் சூனும் வேணும். என்ன சூன் அது? அட அல்லாவும் ரசூலும் காட்டினது தான் சூன், அதை விட வேற சூடு என்ன எங்களுக்கு? அப்போ அன்றைக்கு மட்டும் கொஞ்சம் என்ன செய்வோம், நாங்கள் பாட்டை போட்டு கொஞ்சம் டான்ஸ் ஆடுவோம். அன்றைக்கு மட்டும் என்ன செய்வோம், எல்லாரும் ஒரு சபையில் ஒன்று சேர்ந்து வேண்டிய கூத்தை போடுவோம். சகோதரர்களே, இது மார்க்கம் அல்ல. அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்துட்டான்டா அல்லாஹ் எது அனுமதிச்சானோ அதை செய்கிறவங்களா இருக்கணும். அன்றைக்கு சந்தோஷமா செய்யறதுக்கு பல காரியங்கள் இருக்குது. பெருநாள் கெதரிங் என்று கூடி நீங்கள் அல்லாஹ்வும் ரசூலும் தடுக்காத எத்தனையோ காரியங்கள் செய்யலாம். சிறுவர்களுக்கு நீங்கள் கேம்ஸ் நடத்தலாம், நல்ல நிகழ்ச்சிகளை நீங்கள் அன்றைய நாளில் செய்யலாம், பல உணவு பண்டங்களை பரிமாறிக்கொள்ளலாம், குடும்பத்தவர்களுக்கு கோல் அடித்து பேசலாம். இப்படி எத்தனையோ நன்மை அன்றைய தினத்திலும் நாம் செய்யலாம். அதை விட்டு போட்டு இல்லை இன்றைக்கு பெருநாள் நாள் அதனால் என்ன சரி ஒரு பாவத்தை செஞ்சே ஆகணும். உங்களுக்கு தெரியும், மாற்று மதத்தவர்களுடைய வைபவங்கள் குடி இல்லாத வைபவம் இல்லை. குடி இல்லையா அப்போ அது என்ன இல்லை, அவங்கள்ட்ட ஃபங்க்ஷனே இல்லை. இப்போ அதை வந்து எங்கடாக்களும் ஃபாலோ பண்ண பார்க்குறாங்க. எல்லா நாளும் இல்லை, இன்றைக்கு மட்டும்தானே, இன்றைக்கு மட்டும் ஒரு டம்மை என்ன செஞ்சு கொள்வோம், அடிச்சு கொள்வோம். அவுது பில்லா. நீங்கள் அதாவது குடி போதையில் இருக்கும் நிலையில் உங்களுக்கு மரணம் வந்தால், நபி அவங்க சொல்கிறாங்க சகோதரர்களே, ஒரு மூமின் குடிபோதையில் இருந்தால் அவனுடைய ஈமான் அவனை விட்டு உயர்ந்து விடும்னு சொன்னாங்க. ஈமான் கலண்டு நிற்குமாம் இவன் பழைய நிலைமைக்கு வரும் வரைக்கும். இவன் பழைய நிலைக்கு வரும் வரைக்கும் ஈமான் என்ன செய்யும், கலண்டு நிலைக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே சகோதரர்களே, சொல்லப்பட்ட இந்த செய்திகளை கொண்டு பயன்பெற்ற மக்களாக நாம் ஆகிவிடுவதற்கெல்லாம் அவர்கள் புரிவானாக.